பண்பாட்டு ரீதியாகவும் பொங்கலை நாங்கள் உணர்வு ரீதியாக குடும்பங்களோடு அணித்திருக்கிறார் அரசு திளைக்களங்கள் பலடங்கள் எங்களுடைய கிராமங்களில் இடம்பெறுவதை பார்த்து நான் ஏற்படைவதற்கு காரணம் என்னவென்றால் எங்களுடைய கலாச்சாரத்தை நல்லடக்கத்தை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக சிங்களப்பதியில் இருக்கிற காரியாலயங்களில் கொழும்பிலே ஒரு நடத்த முடியும் பாலம் பழுது நடத்தலாம் அது என்ன எங்களுக்கு மரியாதை கொடுத்து இந்த உழவர்களை மதிக்க வேண்டும் இந்த பண்பாட்டை மதிக்க வேண்டும் அல்ல வெளிநாடுகளில் இருக்கிற தமிழர்கள் கொண்டாடலாம் என்றால் அவர்களுடைய கலாச்சாரம் வேறு இடங்களில் வாழ்கிற மக்கள் ஒன்றிணைவது கடினமான சூழ்நிலை ஆனாலும் நாங்கள் அப்படியே விவரானந்தர் போன்றவருடைய தலைமையிலே எல்லா மத பிரிவர்களும் கூடி மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் சந்தன பொட்டிடுவதும் முதலாவது பொங்கல் இடுவதும் எல்லா கிறிஸ்தவ நிவாரயங்களையும் இலங்கையில் ஆரம்பிக்கப்படுது ஏன்னா சொல்லுவோம் இந்த மண்ணுக்குரிய வாசலோடு கலந்த பல விடயங்கள் இருக்குது அந்த அடிப்படையிலே மட்டக்கிழப்பிலே பொங்கல் விழா கொண்டாடுவது நாங்கள் குயிர்களே தான் ஆகையால் இது ஒரு விஷயத்தினால் முக்கியமாக திருப்பரந்துறை என்பது மட்டங்களுக்கு அதாவது காரணித்து ஆட்சிக்கு முன்னர் எங்களுடைய எல்லாம் பெரும் செல்வ செழிப்பாக மக்கள் இருந்த இடங்கள் பின்னர் வந்த நோய் தொற்று காரணமாக இதெல்லாம் விட்டு மக்கள் வெளியேறிய கடந்த காலமாக நாங்கள் படித்திருக்கோம் பின்னர் இப்பொழுது தொண்ணூறாம் ஆண்டுக்கு பின்னர் குடியேற்றங்கள் பின்னர் வந்த கலவரங்கள் பிரச்சனை காரணமாக இடம்பெயர்கள் இருந்தாலும் யுத்தம் முடிந்த பின்னர் மின்சாரம் ஆபிக்க போனதுக்கு குடியிருந்து வழங்கப்பட்ட பின்னர் மக்கள் மெல்ல மெல்ல இந்த இடத்திலே நாடி வருகிறார்கள் வெளி குடியேறுகிறார்கள் முக்கியமாக விமான நிலைய சுயப்பிலே எங்களுடைய போக்குவரத்து பாதையை மறுக்கப்படுது முதலமைச்சர் பத்மராஜ் ஐஎஸ்ஆர் அவர் தான் அவர் நான் இந்த புதுவுக்கான நினைப்பு பாதையை கூட திறந்து வைத்திருக்கிறது அக்ராமிய வீதியாக இருந்த பொழுது செய்து கொடுத்துருக்கேன் சொல்வது சொன்னால் திருப்பரந்துரை என்பது கடந்த வரலாற்றிலே முக்கியமாக இருந்து இப்போது வளர்ந்து வருகிறது எங்க முக்கியமான பிரச்சனை என்னவென்றால் மட்டல்ல மாவட்டத்திலே உங்களுக்கு தெரியும் மாநகரம் என்பது கிழக்கு மாவட்டத்தில் முதலாவது மாநகரமாக மாநகர சபைகள் கொண்டு வரப்படுகிற பொழுது மண்டலத்தை கொண்டு வந்தார் சொல்லும் சொல்லும் ராஜதிரி உலகநாத மேயராக வந்திருக்கிறார் அந்த அடிப்படையில் மாநகர சபைக்குரிய திட்டமிடல் காணி அதுக்கான நடைமுறைகள் அதிகாரிகள் கவலை என்னவென்பது மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தி இன்று விளையாட்டுக் கழகமும் மகளிரும் இணைந்து பொங்கல் விழா என்று இந்த காணியை பிரபலப்படுத்தக்கூடிய

ஒரு ஊழல் ரயில் இருந்து இன்று அவர் பென்ஷனுக்கு போய்க்கார் பென்ஷனுக்கு போனதுக்கு இப்பொழுது வந்து இங்கு காணிகள் வந்து சம்பந்தப்படுகிறார் பிள்ளையான உடையங்கள் ஆனால் சட்ட உறவன் ஆவரமெண்டு காட்டி வாங்கினார் காட்டப்படாது காரணம் என்ன அதுக்கு பின்னாலே லஞ்சம் ஊழல் இருக்கிறது அது மாத்திரமில்லை இவரோட எல்ஆர்சி